ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா அலங்கார பாட்டி வந்து மூணாவது போட்டியாக நம்ம ஸ்ரீஜா இசைக்கிட்ட கேள்வி கேட்குற போட்டி வச்சுருக்காங்க. அதில் பார்த்தோன்னா அவங்கவங்க அவங்களுக்கு விருப்பமான கேள்வியில் கேட்கலாம். அதில் யார் சரியாக சொல்கிறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னர் அப்படின்னதும் இங்கே பார்த்தோன்னா உடனே ஸ்ரீஜா வந்து எல்லா கேள்விக்கும் பிள்ளையாக பதில் சொன்னதும் எல்லா கேள்விக்கும் இசை வந்து சரியாக பதில் சொல்லிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா விஷால், நீ உன் மனசில் என்ன தோணுதோ அதே கேள்வியை கேளு அப்படின்னு அலங்கார பாட்டி சொன்னதும் உடனே பார்த்தோன்னா விஷால் வந்து சரி, நீ என்ன ஏமாற்றி தானே முக்காடு போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த, அதுக்கு பேர் என்ன அப்படின்னதும் இது கேட்ட நம்ம இசையிலேருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இப்போ பதில் சொல்லி இசை பார்க்கலாம் அப்படின்னு ஸ்ரீஜா சொன்னதும், டேய் முடிஞ்சு போன கதையை எதுக்குடா திருப்பி திருப்பி பேசுகிற அப்படின்னு விஷாலோட அப்பா வந்து சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா உடனே விஷால் வந்து, நீங்கள் தானேப்பா மனசில் எந்த கேள்விப்பட்டாலும் கேட்க சொன்னீங்க, என் மனசில் இந்த கேள்வி தான் பட்டுச்சு, அதனால தான் கேட்டேன் அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா இப்போ பதில் சொல்லி இசை பார்க்கலாம், அதான் எல்லா கேள்விக்கும் சொன்னல, இதுக்கு மட்டும் சொல்லாமலாம் இருக்க போறா அப்படின்னு சிந்தாமணியும் ஸ்ரீஜாவும் நக்கல் அடித்ததும் நான் சொல்கிறேன் விஷால் அப்படின்னு உடனே இசை வந்து ஸ்ரீஜாவை பார்க்குறாங்க. இப்போவும் சொல்கிறேன், நான் அப்போ சொன்னது தான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு பொண்ணு முக்காடு போட்டு ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கான்னா அது கண்டிப்பாக அவனை ஆஸ் அவனை அடியணுங்கிற நோக்கத்தில் தான் இருக்கும். ஆனால் எனக்கு அப்படி ஒரு நோக்கமே இருந்ததில்லை. சுபத்ரா அத்தையை வந்து நான் என் அத்தையாக பார்த்ததே இல்லை, எப்போவுமே என் அம்மாவை தான் பார்த்து வந்தேன். இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சுது, அதனால உங்களை இப்படி கல்யாணம் பண்ணுறதை விட்டால் வேற வழி தெரியலை. நான் இப்போவும் சொல்கிறேன், ஸ்ரீஜா நல்லவ கிடையாது, அவளோட உண்மையான முகத்தை கூடிய சீக்கிரமே எல்லாருக்கும் நிரூபிப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீஜாவுக்கும் எங்கே நீங்கள் தாலி கட்டி இந்த வீட்டுக்கு வந்தா தாலி கட்டினீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு வந்துடுவானுங்கிற பயத்தில் தான் நான் உங்களுக்கு கழுத்து நட்டினேன். அது மட்டும் கிடையாது, நான் ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட பொண்ணு, சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நீங்களும் தான் என்னை ஏமாத்திருக்கீங்க விஷால். இப்போ நான் இந்த குடும்பத்துக்காகத்தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு இவ்வளோ எடுத்து சொன்னாலும் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டீங்க. ஆனால் ஒரே ஒரு காரணம் மட்டும் சொல்கிறேன், இந்த குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறது மட்டும்தான் என் மனசில் இருந்துச்சு அன்னைக்கு கல்யாணம் பண்ணுறப்போ. சரி, இப்போ நான் உங்களை ஏமாத்தினேன்னு சொல்கிறீங்களே விஷால், நானாச்சும் முக்காடு போட்டு உங்கள் கையால் தாலி வாங்கணும்னு தாலி கட்டிட்டேன். ஆனால் நீங்கள் என் கூட நிச்சயம் பண்ணதும் இல்லாமல் வேறொரு பொண்ணு கூட ஒன்றா இருந்து என்னை குடும்பமாக சேர்ந்துலாம் ஏமாத்திருக்கீங்க. அப்போது இந்த கேள்விக்கு பதில் என்ன விஷால் அப்படின்னு போதும் விஷால் வந்து அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. நீங்கள் அன்னைக்கு பண்ணது எந்த தப்பும் இல்லை, அதுவும் ஸ்ரீஜா கழுத்தில் தாலி கட்டுறதுக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு, அதே போல் நான் பண்ணதும் தப்பு இல்லை, சொல்லப்போனால் கிட்டத்தட்ட எல்லாமே சேம் தான். இங்கே பாருங்க, நீங்கள் ஒன்றும் கண்டவளுக்கு தாலி கட்ட இல்லை, எனக்கு நிச்சயிக்கப்பட்டவர். ஸோ சொல்லப்போனா கிட்டத்தட்ட நிச்சயிக்கப்பட்டவன கையால தான் நான் தாலியை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சரியான பதிலடி கொடுத்ததும் சூப்பர் இசை அப்படின்னு சொல்லி அலங்கார பாட்டி சொல்றாங்க. ஸ்ரீஜா இதுக்கு நீ என்ன சொல்ல போற அப்படின்னதும் ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் திருதிருன்னு முழிக்கிறாங்க. சரி இனி யாராச்சும் கேள்வி கேட்க இருக்கீங்களா அப்படின்னதும் யாருமே கேள்வி கேட்க இல்லை. சரி இதுல நாங்க சொல்ல தேவையே இல்லை, நம்ம இசை தான் இந்த போட்டியோட வெற்றியாளர் அப்படின்னு அலங்கார பாட்டி சொல்லிடுறாங்க. இதனால ஸ்ரீஜா வந்து செம கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா என்ன சுபத்ரா இப்போ தெரிஞ்சுதா இந்த வீட்டோட சிறந்த மருமக இசைதான், அதனால இசையே பொங்கல் வைக்கட்டும் அப்படின்னதும் அது எப்படி ஸ்ரீஜா தானே மூத்த மருமக, இங்க பாரு இங்க மூத்த மருமக இளைய மருமகங்கிற போட்டியே இல்லை, சிறந்த மருமக யாருங்கிறது தான் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு நல்ல குணமும் நல்ல சிறந்த சிறந்த பண்பு இருக்கிறதுக்கு வயசு மூத்த மருமக இளைய மருமகங்கிற பண்பாடு கிடையாது, புரியுதா சிந்தாமணி? நீ மட்டும் இதுக்குள்ள தேவையில்லாம குறுக்க வந்த அவ்வளவுதான் அப்படின்னு அலங்கார பாட்டி திட்டிட்டு இசை நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொங்கல் வைமா அப்படின்னதும் சரி பாட்டி அப்படின்னுட்டு இசை ஸ்ரீஜாவை பாக்குறாங்க. அங்க பார்த்தோம்னா என்ன ஸ்ரீஜா, ச்சே நம்ம பொங்கல் வைக்கலான்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தல, உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா, எப்படிரா இந்த ஸ்ரீஜா வந்து பொங்கல் வைக்கிறது நாம தடுத்து நிறுத்துறேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போதான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. நம்ம அலங்கார பாட்டி அலங்கார பாட்டி எப்படி திடீர்னு வந்தாங்கன்னு யோசிக்கிறியா? எல்லாம் இசையோட ஏற்பாடு தான், உனக்கு சிறந்த ஆளே அவங்க தான், நான் தான் அவங்கள தந்திரமா வரவழைச்சேன் அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு இசை வந்து பொங்கல் வைக்க போறாங்க. இதை கேட்டு ஸ்ரீஜா வந்து செமையா கடுப்பாகிறாங்க. என்ன சொல்லிட்டு போறா அப்படின்னதும் ஆ அலங்கார பாட்டி வாரத்துக்கு காரணமே இந்த இசைதான், பக்காவா பிளான் பண்ணி வரவழைச்சிருக்கா அப்படின்னதும் அடி ஆத்தி என்ன ஸ்ரீஜா எப்படி ஆயிடுச்சு, ஆனா ஒரு கேள்விக்கு கூடவா உன்னால ஒழுங்கா பதில் சொல்ல முடியல முடியல இதை கடைசி போட்டியிலையாச்சும் நீ ஜெயிச்சிருக்கலாம் பாத்தியா, இசை எப்படி எல்லாம் பதில் சொன்னா அப்படின்னதும் இங்க பொங்கல் வச்சா அவ சிறந்த மருமகள் ஆயிடுவாளா இருக்கு அவளுக்கு அப்படின்னுட்டு ஸ்ரீஜா செம கோவமா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இசையும் சூப்பரா வந்து பொங்கல் வச்சு முடிச்சதும் இங்க பார்த்தோம்னா எல்லாருமே வந்து பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நல்லபடியாக பொங்கல் பண்டிகையும் முடிஞ்சிருச்சு. சரி விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னதும் உடனே நம்ம இசை வந்து அலங்கார பாட்டி நான் விடிய காலையிலே எழும்பி எல்லாருக்கும் ஸ்வீட்டு சாப்பாடு எல்லாமே பண்ணிட்டேன், அதனால யாரோ எதுவுமே சமைக்க தேவையில்லை, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னுட்டு வெரைட்டி வெரைட்டியாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க இசை. அங்கே பார்த்தோம்னா இதை பார்த்து சுபத்ராவே ஆச்சரியப்படுறாங்க. இசை இதெல்லாம் எப்போ மணி செஞ்ச அம்மா நீ தூங்கவே இல்லையா அப்படின்னு நம்ம சுபத்ராவோட அம்மா கேட்குறாங்க. இல்லை பாட்டி பொங்கலுன்னு அதுவும் ஆச்சு, அதனால தான் விடிய காலையிலே எழுந்திருச்சு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டேன் அப்படின்னதோ சூப்பர்மா, இது ஒரு விஷயம் போதும், நீ தான் இந்த வீட்டோட சிறந்த மருமகன்னு சொல்றதுக்கு. சுபத்ரா பாத்தியா நீ அந்த காலத்துல எப்படி இருந்தியோ இப்போ இசை இருக்கா, சொல்ல போனா எனக்கு சுபத்ரா டூவை பாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு அலங்கார பாட்டி சொன்னதும் ஸ்ரீஜா வந்து செம கடுப்பாகிறாங்க. சரி சரி எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சுபத்ரா சொன்னதும் இசை வந்து எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. இசையோட சாப்பாடை பா சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே இசையை பாராட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, சரி சரி நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, இங்க பாரு ஸ்ரீஜா, நீ இசைக்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, அதனால நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கோ, புரியுதா அப்படின்னது சரி பாட்டி அப்படின்னு ஸ்ரீஜா சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அலங்கார பாட்டியும் அங்கிருந்து நல்லபடியா பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இசை பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு சுபத்ரா உள்ளுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம விஷால் வந்து இசை பண்ண விஷயங்களை நினைச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன விஷால் என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னதும், பரவாயில்லையே அப்படி இப்படி பண்ணி எல்லாரும் மனசுலையும் நல்லா இடம் பிடிச்சிட்டு போல இருக்கே, ஆனா ஒரு விஷயம் மட்டும் இசை, நீ ஆயிரம் நல்ல விஷயம் பண்ணாலும் கண்டிப்பா என்னோட மனசுல மட்டும் இடம் பிடிக்கவே முடியாது அப்படின்னதும், நான் ஒன்றும் எல்லார் மனசுலையும் இடம் பிடிக்கிறதுக்காக இதெல்லாம் செய்யலை, போட்டின்னு வச்சாங்க, அதனால உண்மையா நடந்துக்கிட்டேன், அவ்வளோதான் விஷால், அதை நம்புறது நம்பாதது அது உங்க இஷ்டம் அப்படின்னுட்டு இசைப்பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பினது. இந்த பக்கம் ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் ரூம்ல வந்து செம கடுப்பா இருந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ.